நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் வரலாற்றில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக அமையப் போகிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறப் போகிறது. கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்களை பெற்று காளியம்மாள் அவர்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தஞ்சாவூரில் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்களை பெற்று ஹுமாயூன் கபீர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்களை பெற்று ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தென்காசி நாடாளுமன்ற வேட்பாளர் இசை மதிவாணன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்களை இதுவரைக்கும் பெற்றிருக்கார். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்களை பெற்றிருக்கார். பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் தேன்மொழி அவர்கள் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்களை பெற்றிருக்கார். சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் எழிலரசி ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்களை பெற்றிருக்கார். திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்களை பெற்றிருக்கார். எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த எட்டு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகள் பெண் வேட்பாளர்கள் போட்டி போட்ட தொகுதி. மொத்தமாகவே நாற்பது தொகுதிகளிலும் ஐந்து பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மத்தியில நாற்பதுல இருபதுக்கு இருபது தொகுதியில பெண்களை நிப்பாட்டி அதுல ஐந்து வேட்பாளர்கள் லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்களை வந்து பெற வைத்திருக்காங்க. இதுவரைக்கும் இந்த ஐந்து மணி முப்பது நிமிடம் இந்த நொடி வரை அறுபது லட்சம் வாக்கள் இன்னும் எண்ணப்படாத சூழ்நிலையில முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்களை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு அறுபது லட்சம் வாக்களை நிச்சயமாக ஒரு ஐந்து விழுக்காடு வாக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி நூறு விழுக்காடு மாறும். நூறாண்டு காலமாக பேசப்பட்டு வந்த தமிழ் தேசியம் பல தலைவர்கள் அண்ணல் தங்கோ, கியாப்பை விஸ்வநாதன், சிவந்தி சீப்பா ஆதித்தனார், பெருஞ்சித்தனார், அதே போல வந்து மபொசி, எத்தனையோ தலைவர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசியிருக்காங்க. ஐயா மணியரசன் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலமாக பயணப்பட்டிருக்காரு. தோழர் தமிழரசன் வந்து ஆயுத வழி போராட்டத்துக்கு போயிருக்காரு. பல பேர் பேசி வந்த தமிழ் தேசியம், பல அரசியல் கட்சிகள் தமிழ் தேசியமாக தோன்றி திராவிட கட்சிகளோடு கரைந்து போன சூழ்நிலையில தமிழ் தேசியம் பேசி, தமிழ்நாடு உரிமை பேசி, தமிழ் மொழி பேசி, இனம், மொழி, பண்பாடு, கலாச்சார அரசியல் பேசி, தற்சார்பு பொருளாதார கொள்கை பேசி, யாரோடும் கூட்டணி வைக்காம ஒரு கட்சி தானா சுயம்பு போல தோன்றி ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட பேசி, அப்புறம் பத்தாயிரம் மக்கள்கிட்ட பேசி, அப்புறம் லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட பேசி ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு வாக்கில் தொடங்கி அது நான்கு விழுக்காடாக மாறி பிறகு ஏழாக மாறி இப்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரலாற்றில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான உலக தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் தங்களுக்கான ஒரே வடிகால், தங்கள் துன்ப துயரங்களுக்கான ஒரே வடிகால் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அண்ணன் சீமான் வந்து ரொம்ப கான்பிடண்டா இருந்தார்.
இந்த தேர்தலை நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம். நாம் தமிழர் கட்சி பத்து விழுக்காடுல இருந்து பன்னெண்டு விழுக்காடு வாக்கை வாங்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா பதினஞ்சு விழுக்காடை தொடுன்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க. மூன்று விழுக்காடு மூன்று மடங்கு நாம் தமிழர் கட்சி வந்து கட்சியா வளர்ந்துருக்கு. கடந்த தேர்தல்களில் வந்து கட்சிக்கு நம்ம ஓட்டு கேட்டு போகும்போது பெரிய அளவில் யாருக்கும் தெரியல. ஆனா இந்த தேர்தலில் போகும்போது பெரிய அளவில் மக்கள் அங்கீகரிச்சாங்க, கூட்டங்கள் கூடியது. அண்ணன் சீமானை தாண்டி கட்சியினுடைய பேச்சாளர்கள் பேசும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து பல இடங்களில் காட்டினாங்க. ஊடக புறக்கணிப்பு பெரிய அளவில் நடந்துன்னு சொல்ல முடியாது. கருத்து கணிப்புல புறக்கணிச்சாலும் ஊடகங்கள் வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சை நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சாங்க. பத்திரிகைகளும் அண்ணன் சீமானுடைய பத்தி தொடர்ச்சியா நெகட்டிவோ பாசிட்டிவோ ஆனா விளம்பரமாக போட ஆரம்பிச்சாங்க, செய்தியா போட ஆரம்பிச்சாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஐடென்டிஃபைடு அடையாளம் தெரிந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆளுமை தன்மை கொண்ட வேட்பாளர்கள் வந்து களத்தில் நிப்பாட்டப்பட்டாங்க. கன்னியாகுமரியா இருக்கட்டும், மயிலாடுதுறை அக்கள் காளியம்மாளா இருக்கட்டும், நாகப்பட்டினம் கார்த்திக் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஹுமாயூன் கபீரா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களாக இருக்கட்டும், சென்னையில் தமிழ்ச்செல்வி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில பெரிய ச சமூக தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. கோயம்புத்தூர் வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் அவர்களாக இருக்கட்டும், ஈரோடு வேட்பாளராக இருக்கட்டும், எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அந்த களத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவங்க. குறிப்பா வீரப்பனார் அவருடைய மகள் வித்யாராணி வீரப்பன், அபிநயா புண்ணி வளவன், அண்ணன் ஜெகதீச பாண்டியன், எல்லாருமே குறிப்பா திருநெல்வேலி சத்யா அவர்கள்லாம் வந்து ஒரு ஆறு மாத காலமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டாங்க. திருநெல்வேலியில் இன்னைக்கு அதிமுகவை தாண்டி நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு போகிறது, தூத்துக்குடியில் அதிமுகவை தாண்டி நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு போகிறது. அப்படிலாம் களத்துல நின்று வேலை பார்த்தாங்க. எந்த இடங்கள்ல கடுமையான உழைப்பை நாம் தமிழர் கட்சி கொட்டி இருக்கிறதோ அந்த களத்துல லட்சக்கணக்கான வாங்குற வாக்களை பெற்றுக்கிறது. குறிப்பா டெல்டா மாவட்டம், டெல்டா என்பது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு கோட்டை போல மாறி இருக்கிறது சொல்லலாம். வெற்றி பெற்றாதானப்பா கோட்டை, ரெண்டாயிரம் வந்தாதானப்பா கோட்டை, நீங்க மூணாயிரம் வந்துட்டு நாலாயிரம் வந்துட்டு கோட்டைன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் சொன்னது, நாம் தமிழர் கட்சி பெறுகிற ஒரு லட்சம் வாக்கு என்பது நாலு லட்சம் வாக்குகளுக்கு சமம். ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்கல. திமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்தது, அதிமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்தது, பாஜகவும் ஓட்டுக்கு பணம் கொடுத்தது. பாஜக பெரிய அளவுல செலவு செலவு செய்து மோடியை வர வச்சாங்க. இங்க பெரும்பெரும் தலைவர்கள். இதற்கு மத்தியில ஓட்டுக்கு பணம் கொடுக்காம பெறக்கூடிய வாக்குகள் அது பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. அப்ப அந்த மக்கள் எவ்வளவு நம்பிக்கை இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. ஒரு ஒரு மாநில கட்சி, மாநில அரசியலுக்கான கட்சி, சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு கட்சியில இவ்வளவு பெரிய வாக்குகளை போடுவதே பெரிய விஷயம். அப்படி போட்டிருக்காங்க. கடந்த முறை வாங்கின வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்காது. நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின வாக்குல வாங்கினா நான் அரசியல் பேசுறதே விட்டுருன்னு சொல்லி ஒரு திராவிட ஆதரவு யூடியூபர் சொன்னாரு. இப்போ கடந்த முறை வாங்கின வாக்குகளை நாம் தமிழர் கட்சி தாண்டி போயிருச்சு. கடந்த முறை முப்பது லட்சம் வாக்குகளை தான், முப்பது லட்சம் முப்பது லட்சத்தி ஓராயிரம் அந்த மாதிரி தான் பட்டுச்சு. இப்போதைய வரைக்கும் முப்பத்தோரு லட்சத்தி வாக்குகளை தாண்டி போயிட்டு இருக்கிறது. நான் பேசிக்கொண்டிருக்க இந்த சூழ்நிலை ரெண்டு சுற்று முடிஞ்சிருக்கும்.
அப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறது. அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரலாற்றுல கடந்த முறை வாங்கின வாக்குகளை சஸ்டைன் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இதை சட்டமன்ற தேர்தலோடு ஒப்பிட முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் தமிழர் கட்சிக்கு இது ரெண்டரை மடங்கு குரோத், ரெண்டு இரண்டரை மடங்கு வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்துக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் குரோத் ஆயிருக்காங்க. இப்போ என்ன பதினஞ்சு லட்சம் வாக்கு தான், இப்போ முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்களை தாண்டி போறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி இரட்டை மடங்கு வளர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்றத்தோடு ஒப்பிட்டாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. வாக்கு விகிதாச்சார அடிப்படையிலும் வளர்ந்திருக்கிறது. லட்சக்கணக்கான வாக்களை பட்டதுல ஏழு தொகுதிகள் வந்து லட்சம் வாக்களை தாண்டிருக்கிறது, அந்த அடிப்படையிலும் வளர்ந்திருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிறது. கன்னியாகுமரியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், அதே போல வந்து திண்டுக்கல்லா இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை சேர்த்த இடமாக மாறி இருக்கிறது. அண்ணன் சீமானுடைய கொள்கையும் கோட்பாடும் சரியான இடத்துல போய் சேர்ந்திருக்கிறது. ராமநாதபுரம் வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் ஆயிரம் ஓட்டுகள் தான் முன்ன பின்ன. அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, அந்த கட்சியை பின்னுக்கு தள்ளி ராமநாதபுரத்துடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து முன்னேறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து உண்மையிலேயே அடுத்த கட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த தேர்தல் களம் உருவாகிறது. மக்கள் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கல. ஏன்னா ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் நிற்கிறாரு, நவாஸ்கனி நிற்கிறாரு. அதுக்கு மத்தியில எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் புதியவர், களத்துக்கு புதியவர், புதிய சின்னம். ஏங்க ஒரு பதினெட்டு நாட்களை ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டு முப்பத்தஞ்சு வருஷ சின்னம் எங்க, நாற்பது வருஷ சின்னம் எங்க, முப்பது வருஷ சின்னம் எங்க, அந்த சின்னத்துக்குன்னு பெரிய பெரிய விளம்பரங்கள் எங்க, லட்சக்கணக்கான ரூபா கொண்ட மாநாடு எங்க, வெறும் பதினெட்டு நாட்கள்ல ஒரு மைக்கு சின்னம் சுயேட்சைக்கு ஒரு கவுன்சிலர் தேர்தலில் வார்டு மெம்பருக்கு நிக்கிற அந்த மைக்கை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற முடியுது என்றால் அது உண்மையிலே வரலாற்று சாதனை. எப்படிடா தோத்தாலும் கீழே விழுந்தாலும் நீங்க வந்து மீசையில மண் ஊட்டுறேன்னு சொல்றீங்க, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி அப்படின்னு உருட்டுறீங்க, சும்மா கடைசி வரைக்கும் பயிற்சி எடுக்க வேண்டியதா அப்படின்னு கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். பணம் செலவு பண்ணாம ஒரு தேர்தலை அணுகி ஜனநாயக முறையில நேர்மையான முறையில எவங்கிட்டையும் கையேந்தாம, தேர்தல் பாண்டுல பணம் வாங்காம, தேர்தல் பாண்டு பத்திரங்கள் மூலியமாக பணம் வாங்காம, நிறுவனங்கள்கிட்ட கையேந்தி நிக்காம, ஆத்துமணல் கொள்ளை கனிம வள கொள்ளைகள்கிட்ட பணம் வாங்காம, சாதி பார்த்து வேட்பாளர்களை நிப்பாட்டாம, பணம் இருப்பவனுக்கு சீட்டு கொடுக்காம, இந்த தொகுதிக்கு முப்பது கோடி செலவு பண்ணு, நாற்பது கோடி செலவு பண்ணு அப்படின்னு செய்யாம, சரிக்கு சமமா பெண்களை நிப்பாட்டி, எல்லாவற்றையும் தாண்டி பொது தொகுதியில பொது தொகுதியில ஆதி தமிழ் குடிகளாக இருக்கக்கூடிய தேவேந்திர சமூகத்தையும் பறையர் சமூகத்தையும் நிறுத்தி புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, முத்தரையர் சமூகத்தை திமுக புறக்கணித்திருக்கிறது, ஆனா முத்தரையர் சமூகத்துக்கு நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. கோனார் சமூகத்தை திமுக புறக்கணிக்கிறது, ஆனா கோனார் சமூகத்துக்கு நாம் தமிழ் கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கிறது. இப்படி திட்டமிட்டு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து ஒரு தேர்தல் அரசியல ஒரு புரட்சியை செய்கிற ஒரு கட்சி லட்சக்கணக்கான வாக்குகளை பெறுவது என்பது உண்மையிலேயே பெரும் புரட்சி, உண்மையிலேயே வரலாற்று புரட்சி. இது வெல்லும். எப்ப வெல்லும்? இந்த நம்பிக்கை மக்களுக்கு முழுமையாக வருகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்குகள் பெரிய அளவில் எதிரொலிக்கும். ஒரு மாநில கட்சி, மாநில அரசியல் பேசக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டுக்கான அரசியலை பேசக்கூடிய கட்சி, தேசிய அளவில் நடந்த ஒரு தேர்தலில் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தலில் பிரதம வேட்பாளரை அறிவிக்காம பணமும் செலவு பண்ணாம புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டு ஓராயிரம் சிக்கல்களுக்கு அந்த கட்சிகள் கொடுக்கப்பட்டு என்னைய சோதனை வந்து எல்லாம் நிகழ்ந்தும் அந்த கட்சி ஒரு வளர்ச்சி அடைகிறது என்றால் அது உண்மையிலேயே நல்ல வளர்ச்சி, ஆரோக்கியமான வளர்ச்சி, ஜனநாயகத்துக்கான வளர்ச்சி. இதை உண்மையிலே கொண்டாடணும், கொண்டாடி தீர்க்கணும். போஸ்டர் ரெடி, அண்ணன் ரெடி அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டாடி தீக்கணும். பட்டாசு வெடிக்கிற கலாச்சாரம் நாம் தமிழ்ச்சியில் கிடையாது. ஆனாலும் ஒரு லட்சம் ஓ வாக்கை தாண்டா, எனக்கு அண்ணன் சீமா என்ன சொன்னாங்க, ஒரு லட்சம் ஓட்டை தாண்டாலே நான்லாம் வந்து தலையில துண்டை கட்டி ஆடுவேன்டா தம்பி. ஒரு லட்சம் ஓட்டுங்கிறது நம்ம என்ன, நம்ம பேச அரசியல் என்ன? தடை செய்யப்பட்ட இயக்க தலைவரை தலைவராக கொண்டு, தடை செய்யப்பட்ட ஒரு கொடியை ஒரு கொடியாக கொண்டு, எந்த கொடி கீழே விழுந்ததோ அந்த கொடியையே தன் கட்சியின் கொடியாக தூக்கி, எங்க இன்னைக்கு மாவீரர் நடத்த ஆள் இருக்கா? ஈழத்தமிழர்களுக்கு இறந்து போனவர்களுக்கு ஒரு பூ போட எங்க ஆள் இருக்கா? புறக்கணிக்கப்பட்ட தமிழ் சமூகத்துடைய தலைவர்களை சாதி சாதியா பிரித்து வைத்திருந்த தலைவர்களை தேசிய தலைவர்களாக கொண்டாடி ரெட்டமலை சீனிவாசனாரையும் அயோத்தாச பண்டிதரையும் தேவ முத்துராமலிங்க தேவரையும் காமராஜரையும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் வேலுநாச்சாரையும் மருதுபாண்டியரையும் அழகுமுத்துக்கோனையும் வெண்ணிக்காலனையும் ஆப்போசியும் சீப்ப ஆயத்தனாரையும் மறைமலை அடிகளையும் எல்லாரையும் தங்கள் முன்னோர்களாக தூக்கி பிடித்து ஒரு பெரிய அரசியலை பேசி வீரப்பன் தீவிரவாதி பயங்கரவாதி நிலையில வீரப்பனாருடைய மகளுக்கு சீட்டு கொடுத்து அவன் இன இனக்காவலன், இவன் என் வனக்காவலன் என்று தூக்கி பிடித்து ஒரு கட்சி அரசியலை பேசி அது மக்கள்கிட்ட வெகுசனப்படுத்தப்பட்டு வெகுசன மக்களுடைய வாக்குகளை பறித்து வாக்குகளை வாங்கி அது மேலே ஏறி வர்றதுங்கிறது உண்மையிலே குதிரை கொம்பு. அதை செய்வதற்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேணும். அந்த அசாத்திய துணிச்சல் அண்ணன் சீமானுக்கு இருக்க போய் தான் எனக்கு தெரியும். அண்ணன் சீமானோட அருகில் இருந்ததுல இந்த ஆறு மாதத்துல எத்தனை முறை அவர் கூட்டணிக்கு அழைக்கப்பட்டார்னு. அவருக்கு இருக்கிற நெருக்கடிக்கு, பொருளாதார சிக்கலுக்கு இந்த கட்சியை அப்படியே அடமானம் வச்சுட்டு ஒரு ஐநூறு கோடி வாங்கிட்டு அவர் மட்டும் எம்பி ஆயிருக்கலாம், இல்லை அவர் உறவினர்களை எம்பி ஆக்கிருக்கலாம், இல்லை அவருக்கு வேண்டப்பட்டவர்களை எம்பி ஆக்கிட்டு ஒரு ரெண்டு எம்பி சீட்டு ஒரு இரநூறு கோடி, ஒரு அஞ்சு எம்பி சீட்டு ஒரு ஐநூறு கோடி திமுக கேட்டாலும் கொடுப்பாங்க, அதிமுக கேட்டாலும் கொடுப்பாங்க. பாஜக அதிமுக சீமான்னா இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் வெற்றி ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் தற்காலிக வெற்றிக்காக நான் நிரந்தரமாக தோல்வியடைய விரும்பல. எனக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. என் இலக்கு பெருசு, என் நோக்கம் பெருசு, என் என்னுடைய கொள்கை பெருசு, அதற்காக நான் பயணப்படுறேன். என் பயணத்துல நான் தடைகளை சந்திக்கலாம், ஆனா அந்த தடைகள் ஒரு நாள் படி அந்த அந்த தடைக்கற்கள் எனக்கு படிக்கல்லாக மாறும். ஒரு நாள் நிச்சயம் என் கட்சி வெல்லும், என் தத்துவம் வெல்லும், என் கொள்கை வெல்லும் என்ற நம்பிக்கையில அவர் பயணப்படுறார் இல்லையா? அவரோட இந்த பயணத்துல கூட நிற்பதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த பயணம் நிச்சயம் வெல்லும், அண்ணன் சீமானுடைய லட்சியம் வெல்லும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.